நிபந்தனையற்ற பேரன்பினால் எம்மை உளமாற அன்பு செய்யும் தயாளராம் இறைவனே, இதோ இயேசுவின் செந்நீர் காவியத்திற்கு சான்று பகரும் புனித வெள்ளியாம் என்று நீதிமான்களாயிருந்த போதும் இந்த சமூகத்தினால் அநியாயமாக தண்டிக்கப்படும் குற்றமற்ற மனிதர்களுக்காக ஜெபிக்கின்றோம். எம் இறைவனே, எமது பாவங்களுக்காய் குற்றப்பழி சுமந்து கொடூரமாக நொறுக்கப்பட்டு எம் மீது கொண்ட அன்பிற்காகவே மாசற்ற இரத்தம் சிந்தி அன்பின் நிறம் சிவப்பு என உலக வரலாற்றில் பதிவு செய்த இயேசுவைப் போலவே ஏளனங்களையும் வீண் குற்றப்பழியினையும் ஒரு பொருட்டாகவே கருதாது ஏழைகள் வாழ அவர்கள் சார்பில் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் மேன்மக்களை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களை நீர் பலப்படுத்தும். அவர்கள் பெயர்கள் மக்கள் மனதில் பொறிக்கப்படட்டும். அதோடு கூட அன்பின் ஆண்டவரே, நாங்களும் பிறரை காரணமின்றி குற்றப்பழி சுமத்தி தண்டனை தீர்ப்பிடாமல் எம்மாலான ஒத்துழைப்பை நல்கிடவும் நல் மனம் தந்தருளும். ஆமேன்.